வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. vAdhinai யடர்ந்த வேல்விழியர் தங்கள் மாயமதொ ழிந்து தெளியேனே. மாமலர்கள் கொண்டு மாலைகள் புனைந்து மாபதம ணிந்து பணியேனே. ஆதியொடும் அந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடுமயில் என்பதறியேனே. நாதமொடு விந்து வான உடல் கொண்டு நானிலமலைந்து திரிவேனே. நாகமணிகின்ற நாத நிலை கண்டு நாடியதில் நின்று தொழுகேனே. சோதியுணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சோதியுணர்கின்ற வாழ்வு சிவம் என்ற சோகமது தந்து எனையாழ்வாய். சூரர் குலம் வென்று வாகையொடு சென்று சோலை மலை நின்ற பெருமாளே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆதியொடு மந்தமாகிய நலங்கள் ஆறுமுகம் என்று தெரியேனே. ஆன தனி மந்திர ரூப நிலை கொண்ட தாடுமயில் என்பதறியேனே. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகா வா வா முருகா வடிவேல் அழகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம வடிவேல் முருகனுக்கு அரோகரா.